ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் 414 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். 414 ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நம்மளோட ஏஞ்சல்ஸோட ப்ரெசன்ஸ் இருக்குது. ஏஞ்சல்ஸாக இருக்கலாம், கார்டியன் ஏஞ்சல்ஸாக இருக்கலாம், உங்களோட குல தெய்வமாக இருக்கலாம், உங்களோட இஷ்ட தெய்வம், நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வேண்டுறீங்களோ அவங்களோட ப்ரெசன்ஸ் வந்து உங்கள் கூடயே தான் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் கோத்ரூ பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ரிசல்ட்டையும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எங்கேயாவது வந்து 411 414 வந்து எங்கேயாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் அதோட மீனிங் வந்து ஏஞ்சல்ஸோட ப்ரெசன்ஸ் இங்கே இருக்குது, நீங்கள் செய்கிற வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க அப்படின்றது தான் மீனிங். ஸோ இந்த மாதிரி எப்பவும் ஏஞ்சல்ஸ் நம்ம கூட இருந்து நம்மளை கைட் பண்ணணும்னு நினச்சி 414 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய 22ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு full moon day healing session இருக்குது. இது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா புத்த பூர்ணிமா ஹீலிங் ஃபுல் மூன் டேவே அந்த அன்னைக்கு வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்கும். ஸோ இந்த டைம் வந்து புத்த பூர்ணிமாவோட ஹீலிங் செஷனே இருக்குது. இந்த டைம் நம்ம ஹீலிங் பண்ண போகிறது ரூட் சக்ராவோட ஹீலிங். இன்னைக்கு இந்த டைம் வந்து புத்த பூர்ணிமானால இன்னும் நிறைய ஸ்பெஷல் ஈவெண்ட் எல்லாமும் இருக்குது. அதாவது பே லீஃபோட ரெமெடிஸ் நம்ம அங்கேயே ஹீலிங் செஷன்லேயே ஹீலிங்கோட சேர்த்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் உங்களோட சக்ராஸ்லாம் எப்படி இருக்குன்னு சில கேள்வி முறைகள் மூலியமாக உங்களோட ஆன்சர்ஸ், ஒவ்வொருத்தரோட ஆன்சர்ஸும் அங்கே எடுக்க போகிறோம். அப்போ வந்து எந்த சக்ரா உங்களுக்கு இம்பேலன்ஸாக இருக்குது, அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் நம்ம அங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே பண வரவுக்கு உண்டான காயின் ஹீலிங் செஷன் இருக்குது. அடுத்தது வாட்டர் ஹீலிங் செஷன் இருக்குது. அப்புறம் ரூட் சக்ராவோட ஹீலிங் செஷன். ரூட் சக்ரானாலே மணி ரிலேட்டடான விஷயத்துலேருந்து நம்மளை வந்து சேவ் பண்ணுறதுக்கும், கடன் ரீதியான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கும், லைஃப்பில் இருக்க பயங்கள் வந்து போகிறதுக்குமே வந்து ரூட் சக்ரா ரொம்ப ஃபேவரபுளாக ஒர்க் பண்ணும். ஸோ யாரெல்லாம் இந்த ஹீலிங் செஷனில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து உங்களுக்கு மீதி எல்லாம் கைட் பண்ணுறேன். ஓகே, இப்போது நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த 3 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு இந்த வாரம் பண வரவு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்கள் கவலையே பட வேணாம். நீங்கள் வந்து எதிர்பார்க்காத பணங்கள் கூட உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பார்க்காத ஒரு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வா, இதில் இவ்வளோ ப்ராஃபிட்டா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்ததில் இந்த டைம் தான் வந்து உங்களுக்கு இந்த பெட்டர் இன்கம் வரப்போகுது, பெட்டர் ரிசல்ட் வரப்போகுதுன்றது எல்லாமே தெரிய வர ஆரம்பிக்கும். மணி ரீதியாக எந்த பிரச்சனைகளும் இல்லை. நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் கூட இந்த வாரம் ரொம்ப ஹாப்பியான செலவாக தான் இருக்கும். நீங்கள் வந்து அச்சோ இது செலவாதே அப்படின்னு கவலைப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக பண்ணக்கூடிய செலவாக இருக்கும். நீங்கள் எவ்வளோலாம் செலவு இந்த வாரம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு திருப்பி வரதான் போகுது. ஸோ நீங்கள் செலவுக்காக கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. உங்களோட கையில் நல்லபடியாக பணம் தங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களும் வந்து அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு பார்ப்பாங்க. நீங்கள் புது புது விஷயங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க, அதெல்லாமும் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில புது மனிதர்கள் வந்து நான் இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணி நான் நல்லா இருந்தேன் அப்படின்னு கொஞ்சம், அதாவது ரொம்ப லாங் டைம் உங்களுக்கு தெரியாதவங்க, ரொம்ப ரீசெண்டாக, அதாவது ரீசெண்டானா ஒரு 6 மாதம் 7 மாதம் இந்த டைம் பீரியடில் தான் பழக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து புதுசாக ஏதாவது பண ரீதியாக ஒரு பிளான் சொல்கிறாங்க, இதை வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா அதுக்கு வந்து நீங்கள் போகாதீங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. அதே மாதிரி சிலர் வந்து பணத்தை ஏமாத்துறதுக்கு வந்து பார்ப்பாங்க. உங்ககிட்ட ஒரு சீட்டர்ஸு, இந்த ஹேக்கர்ஸு இவங்கெல்லாம் வந்து ஏமாற்ற பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப சேஃபாக இருந்துக்குவீங்க. உங்களுக்கு வந்து ஏன்னா தேர்ட் ஐ சக்கரா கிளியராக இருக்குது. ஸோ எது நல்லது எது கெட்டதுன்னு ரொம்ப தெளிவாக நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி அட்ராக்டே ஆனாலும் நீங்கள் அதை மீறி நீங்கள் வந்து வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் ஹெல்த் ரீதியாக நீங்கள் செல்ஃப் கேர் வந்து பண்ணிக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து சுத்தமாக கண்டுக்கவே மாட்டீங்க உங்களோட ஹெல்த்தை பற்றி. அதனால ஹெல்த்தை வந்து நீங்கள் பாதுகாத்துக்கிறது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஒரு ப்ராப்பரான ரெஸ்ட் எடுக்கிறது, என்ன வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட இத்தனை மணி நேரம் தூக்கம் எனக்கு தேவை அப்படிங்கிறதுல நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க. ஏன்னா இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ணலன்னா நீங்கள் ரொம்ப வந்து உழைச்சி உழைச்சே வந்து டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ எல்லாருக்குமே உழைக்காமலாம் இருக்க முடியாது. உழைப்பு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். பட் அதுக்குண்டான ரெஸ்ட்டும் ஈக்குவலாக இருந்தால் தான் லாங் டைமுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக நல்லா உழைச்சி சம்பாதிச்சு வீட்டை நல்லா காப்பாற்ற முடியும். அதனால் உங்களோட உழைப்பு வந்து இருக்கிறதே ஓகே. ஆனால் கொஞ்சம் உங்களுக்கு உண்டான ரெஸ்ட்டை வந்து ஹெல்த்தை வந்து நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணுங்கள். மற்றபடி மைண்ட் வைஸ்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நீங்கள் உங்களோட மைண்ட் பீஸ்ஃபுல்னஸ்ஸு உங்களோட சுற்றி இருக்கிறவங்களையும் சேர்த்து அவங்களையும் பீஸ்ஃபுல்லாக நல்லா அமைதியாக வந்து வச்சுக்கும். ஸோ உங்களோட மென்டல் ஹெல்த்தும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட பல பேர்த்தோட மென்டல் ஹெல்த்தை வந்து ரொம்ப நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களோட டெடிக்கேஷன் வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு புதுசாக ஏதாவது வந்து கோர்சஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக வந்து ஏதாவது கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க. அது வந்து ஏதாவது ஒரு குக்கிங் கிளாஸாக கூட இருக்கலாம், இல்லை வேறு எனி திங் உங்களோட இன்ட்ரெஸ்ட் பேக்கிங் கிளாஸஸாக இருக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட டெடிக்கேஷன் காட்டுவீங்க புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு. இல்லை கம்ப்யூட்டர் கிளாஸஸாக இருக்கலாம். நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களோட ஃப்யூச்சரில் ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா உங்களோட பர்ஃபெக்ஷன் நீங்கள் கற்றுக்கிறதுல ரொம்ப டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஓகே, இதுதான் நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் 2 நினச்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் 414 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 2 நினச்சவங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கண்டிப்பாக கைக்கு வரும். ஆனால் ஒரு வெயிட்டிங் பீரியட் ஆகிடும். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், இன்னும் ஒரு 2 மாதம் வெயிட் பண்ணுங்கள், 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள், அந்த மாதிரி வெயிட்டிங் பீரியடு.
ஆனால் வந்து 100% உங்களுக்கு வந்து யார் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ, கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களோ அவங்க கொடுப்பாங்க. ரொம்ப ஸ்லோ மோஷனில் தான் வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக ஒரு வெயிட் பண்ணணும். அதனால வந்து நீங்கள் பணத்துக்கு பிரச்சனை ஆகும்லாம் எதுவும் இல்லை. நீங்கள் ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஸ்டேபிளாக இருப்பீங்க. உங்களோட கையில் வந்து ஒரு சேஃப்டிக்கு, ஒரு தேவைக்கு, நீடுக்கெல்லாம் வந்து அந்த பணம் உங்களோட கையில் தாராளமாக இருக்கும். வெளியிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்த பணம் வர்றதுக்கு மட்டும் அப்படியே ஸ்லோ மோஷனில் வர ஆரம்பிக்கும். பட் அதுவும் வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும். அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து வர வேண்டிய பணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாகவே வர்றதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட மைண்ட் வைஸ் மட்டும் ரொம்ப அடிக்கடி ரொம்ப டென்ஷன் ஆயிக்கிறது, கோவப்படுறது, இந்த மாதிரி எமோஷன்ஸை வந்து அதிகம் காட்டுவீங்க. அது ஏன் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்து இமீடியட்டாக நடக்கணும். இப்போ ஏன் நடக்கலை, நான் வந்து இன்றைக்கி தான் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு வந்து யாரும் இதுக்கு ப்ராப்பரான சப்போர்ட் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோவத்தை வெளிப்படுத்துவீங்க. பட் முடிஞ்ச அளவுக்கு அது கோவமாக வெளிப்படுத்தாமல் கொஞ்சம் சாஃப்டாக நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எதிர்பார்க்குற வேலை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடந்துடும். நீங்கள் வந்து கோவப்படுறனால இன்னும் நடக்க வேண்டிய வேலையும் நடக்காமல் பிளாக் ஆகி நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ கோவம் மட்டும் இந்த வாரம் கொஞ்சம் சைலண்ட் பண்ணிக்கணும், அமைதியாக இருந்துக்கணும், கோவப்பட வேண்டாம். இது எல்லாருக்குமே வர ஒரு பேசிக்கான எமோஷன் தான். சில நேரங்களில் வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. ஆனாலும் அது வந்து உங்களுக்கு இந்த வாரம் சுத்தமாக ஃபேவரபுளாக நடக்க போகிறதில்ல. அதனால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. உங்களோட எமோஷன்ஸை மட்டும் பேலன்ஸ்டாக வைங்க. சில நேரங்களில் ஒரு யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கூட கொஞ்ச நேரம் அமைதியாக போய் உட்காந்துட்டாவது எந்திரிச்சு வந்துடுங்க. தேவையில்லாமல் கோவத்தில் வந்து காரியங்களை வந்து கெடுத்துற வேண்டாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது, அதனால நீங்கள் டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் வந்து இந்த வாரம் சின்ன சின்னதாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் கொஞ்ச நேரம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க, ரிலாக்ஸ்டாக போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அதுவாக சரியாக போயிடும். ஏன்னா வந்து பெரிய பிரச்சனை இருக்காது. ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றது, நான் சொன்னேன் நீ ஏன் பண்ணல, நீ சொன்ன நான் பண்ணல அப்படின்னு ரொம்ப சின்ன விஷயமா இருக்கும். நீங்கள் வந்து இந்த பிரச்சனையை வெளியாட்டி போய் ஷேர் கூட பண்ண முடியாது, ஷேர் பண்ணால் கூட சிரிப்பாங்க. அந்தளவுக்கு ஒரு சின்ன சண்டையாக இருக்கும். பட் அதுக்கு வந்து ரொம்ப ஹைப்பாக எடுத்துக்குவீங்க, அதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிக்கிறது, இதெல்லாம் இந்த எமோஷன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு எல்லா வீட்லேயும் வர சண்டை தானே அப்படின்ற மாதிரி விட்டு போயிட்டீங்க அப்படின்னா சாதாரணமாக ஈஸியாக ஹீல் ஆகிடும். ஓவராலாகவே பார்த்தா இந்த வாரம் உங்களுக்கு ஆக்சுவலாக பேலன்ஸ்டாக தான் இருக்குது. நீங்கள் சில நேரத்தில் வந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு மட்டும் டிலே பண்ணி விடுவீங்க. அதாவது பாதி 50% இது 50% அதுன்னு அந்த கன்ஃபியூஷன்லேயே போகும். ஸோ அது இந்த வீக்கோட எண்டில் அந்த கன்ஃபியூஷன்ஸும் வந்து ஒரு முடிவு வந்து ஃபேவரபுளாக எடுத்துருவீங்க. இதுதான் நம்பர் 2 நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் 414 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள்.
நம்பர் 3 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் 3 நினச்சவங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எம்ப்ரெஸ் கார்டே வந்திருக்கு. ரொம்ப பாசிட்டிவான வீக்காக இருக்கும் இந்த வாரம். நல்ல பண வரவு செழிப்பாக இருக்கும். பெண்கள்னால நல்ல ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெண்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுவாங்க. உங்களோட சக்ஸஸ்க்கு வந்து ஒரு பேக் போனாக வந்து சில பெண்கள் தான் வந்து உங்களோட லைஃப்பில் இருப்பாங்க. உங்களால் நல்ல ஒரு ஏர்னிங்கை வந்து பண்ண முடியும். பெட்டர் ஏர்னிங் இருக்கும். உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. நகைகள் வாங்குறதுக்கு, கோல்டு சேவிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட பொசிஷனை வந்து நீங்கள் தக்க வச்சுக்குவீங்க. சில நேரங்களில் உங்களோட என்ன சொல்கிறது, உங்களோட பொசிஷன் வந்து இறங்கிட்ட மாதிரி இருந்திருக்கும். அது வந்து இந்த டைம் அகெயின் உங்களோட பொசிஷனை நீங்கள் கையில் எடுத்த மாதிரி ஒரு ஃபீல் குட் ஃபேக்டர் வந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படும். நல்ல அதிர்ஷ்டமான வாரமாகவும் இருக்குது இந்த வாரம். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் ஹெல்த் வைஸ் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் அதோட ஹீலிங் டைமில் இப்போ இருக்கீங்க. ஹெல்த் வைஸ் நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியான ஹெல்த்தியான நீங்கள் மட்டும் இல்லை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபேமிலி நிலவரத்தில் தான் இருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக வந்து குழந்தைங்கள்லாம் நல்ல சந்தோஷமாக விளையாடுறது, பெரியவங்க அப்பா அம்மா கூட நல்ல பாண்டிங் இருக்கிறது. ஸோ நீங்கள் சொல்கிறத கேட்குறது, உங்கள் குழந்தைங்க சொல்கிறத நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது எல்லாமே வந்து ஒரு நல்ல மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். உங்களோட வீட்டில் நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்குது. ஸோ உங்களோட வீட்டுக்கு யாராவது வந்தாலுமே கூட அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு அவங்களோட பேச்செல்லாம் வந்து அந்த இடத்துல எந்த போட்டி பொறாம குணம் இல்லாமல் தன்மையாக மாறி தான் இருக்கும். உங்களோட குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு போயிட்டு வரப்போ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இப்போ கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எல்லாம் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், குழந்தைங்க, அப்பா அம்மா எல்லாருமே வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. இன்னும் அதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக நீங்கள் அவங்களோட வழிபாடு எப்போவுமே நீங்கள் வச்சுக்கோங்க.
நீங்கள் வந்து ஃபேமிலிக்குள்ளே ஒரு குட்டி குட்டி கிளாஷஸ் இருக்கும், ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது மிஞ்சி மிஞ்சி போனால் 5 மணி நேரத்தில் சரியாயிடும். அந்த அன்னைக்கே 5 ஹவர்ஸில் வந்து அது சரியாகி திருப்பி வந்து நார்மலாக பேசிகிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு சண்டையே எங்களுக்கு நடக்கலையே அப்படின்ற மாதிரி ஜாலியாக பேசிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு குட்டி குட்டி கிளாஷஸ் அதெல்லாம் வந்து பெருசாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு இதாகிடும். உங்களோட என்ன ஃபோக்கஸ் வந்து வச்சுருக்கீங்களோ அதுவும் வந்து மெயினாக பண ரீதியான விஷயங்களில் நீங்கள் வச்சுருக்க ஃபோக்கஸை வந்து உங்களுக்கு அப்படியே நடக்கும். அதே மாதிரி வேகமாகவும் நடக்கும், ரொம்ப ஸ்லோ மோஷன்லேயும் நடக்காது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் பண ரீதியான வேலைகள் நீங்கள் போடுற எஃபர்ட்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக அந்த பணம் உங்ககிட்ட ஓடி வரும். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்கான மணி எனர்ஜி உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஆல் ஓவராகவே இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினச்சவங்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்கில் நம்ம மீட் பண்ணலாம். வரக்கூடிய 22ஆம் தேதி 8 மணிக்கு full moon day healing session இருக்குது. யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.